வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய பிரதான தமிழ் செய்தி அறிக்கைகளுடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடந்த முக்கியமான கனேடிய செய்திகளை தமிழில் இந்த தொகுப்பில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் இணையாத நேயர்கள் இருந்தால் ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பு இருக்கின்றது, மறக்காமல் இணைந்து கொள்ளுங்கள். இணையும் போது உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களிலிருந்து இணைவதை உறுதி செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் கனேடிய இலக்கங்கள் மட்டும்தான் அந்த குழுவிலே ஏற்றுக்கொள்ளப்படும். அது உங்களுடைய பிரைவேசியை பாதுகாப்பதற்காக. தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் செல்லலாம் நேயர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால் கனடாவினுடைய மிக முக்கிய பேசுபொருளான அமெரிக்க அதிபரினுடைய வரி விதிப்பு எச்சரிக்கை. இதனுடைய புதிய அப்டேட்ஸ்ல வந்திருக்கின்றது. என்ன அப்படி என்று சொன்னால், சுவிட்சர்லாந்தில் நடைபெற்று வருகின்ற உலக பொருளாதார மாநாட்டிலே காணொலி தொழில்நுட்பம் மூலமாக பங்கேற்று உரையாற்றிய போது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது கனடாவினுடைய எரிபொருள் அமெரிக்காவிற்கு தேவையில்லை என்றும், கனடாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற எண்ணெய், எரிவாயு, வாகனங்கள் என்று எதுவுமே தேவையில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் கனடாவுடன் இணைந்து செயற்படுவது எப்போதுமே சவால் மிக்க ஒன்றாக இருக்கின்றது என்று தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையிலே, எங்களுக்கான கார்களை கனேடியர்கள் உற்பத்தி செய்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையிலே, கனடாவை விடவும் உலகின் ஏனைய நாடுகளை விடவும் அமெரிக்காவிடம் கூடுதலான எண்ணிக்கையில் எரிபொருட்கள் காணப்படுவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இது காலம் காலமாக பேசப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அமெரிக்காவிலும் கூட அடையாளம் காணப்பட்ட எண்ணெய் வளங்கள் இருக்கின்றது. ஆனால் அவர்கள் அதை எதிர்கால தேவைக்காக தற்போதைக்கு தோண்டி எடுக்காமல் இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு கருத்து பரவலாக பேசுபொருளாக இருந்தது. இந்த நிலையில் தான் முதல் தடவையாக ட்ரம்பினுடைய பேச்சினூடாக இது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த இருபத்தி ஐந்து சதவிகித வரியில் இருந்து கனடா தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் அமெரிக்காவுடன் கனடா இணைந்து கொள்ள வேண்டும். இணைந்து கொண்டால் அவர்களுக்கு வரி இருக்காது. அவ்வாறு செய்ய தவறினால் வரி விதிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆரம்பத்திலே டொனால்டு ட்ரம்ப் இந்த விடயத்தை கூறிய போது அனைவரும் ட்ரம்ப் ஜோக் அடிக்கிறார் அப்படின்னு சொல்லி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது இது ஜோக் போல தெரியவில்லை. அதாவது சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற உலக பொருளாதார மாநாட்டிலே அவர் இந்த விடயத்தை காணொலி காட்சி மூலமாக தெரிவித்திருக்கின்றார். இது இன்னும் நெருக்கடிகளை கனடாவிற்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி கனடாவின் பிரதான மாகாணங்களில் ஒன்றான ஒன்டாரியோ மாகாணத்திலே இடைத்தேர்தல் நடத்தப்படக்கூடிய சாத்தியங்கள் தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. முதல்வரான டக் ஃபோர்ட் தலைமையிலே இந்த அரசாங்கம் தேர்தலை முன்கூட்டியே நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்க அதிபரினுடைய கனடா மீதான வரி விதிப்பு தீர்மானம் பலவிதமான அரசியல் மாற்றங்களை, கொள்கை ரீதியான மாற்றங்களை எடுப்பதற்கு கனடிய அரசியல்வாதிகள் பலரையும் பிரீமியர்கள் பலரையும் நிர்பந்தித்திருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையில் இந்த வரிகளை முன்னேற்பாடாக வைத்துக் கொண்டு மக்கள் ஆணையை பெற்றுக் கொள்வதற்காக முன்கூட்டியே தேர்தலை நடத்துவதற்கு டக்ஃபோர்ட் தீர்மானித்திருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. உண்மையிலேயே எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் தான் ஒன்டாரியோ மாகாணத்திலே தேர்தல் நடக்க இருந்தது. இருந்த போதிலும் கூட மாகாண அரசாங்கம் முன்கூட்டியே அந்த தேர்தலை நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், டொனால்ட் ட்ரம்ப் கனடாவை சுரண்டிக் கொண்டிருக்கின்றார் என்று சொல்லியும், எதற்காக கனடா அமெரிக்காவுடன் மட்டும் வியாபார ஏற்றுமதிகளை செய்து கொண்டிருக்க வேண்டும், ஏன் வேறு நாடுகளை தேர்ந்தெடுக்க கூடாது, இப்படியாக தற்போது பேசுபொருள்கள் பல கனேடிய ஊடகங்களில் வெளிவரத் தொடங்கி இருக்கின்றது. பல சமூக வலைத்தளங்களிலே பொருளாதார அறிஞர்களினுடைய பேச்சுக்களும் இப்படியாக வர தொடங்கி இருக்கின்றது. அதே போல கனடா இதுவரை காலமும் ஏறக்குறைய இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அமெரிக்காவுடன் தங்க தடையற்ற வியாபார ஏற்றுமதியை செய்து கொண்டிருந்தாலும் கூட வேறு நாடுகளுடன் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்களை செய்யாமல் இருந்தது ஒரு தவறு என்பதை காலம் கடந்து உணர்ந்திருக்கிறார்கள் என்றும் அதிகமான விமர்சனங்களும் தற்போது வைக்கப்படுகின்றது. இந்த ஒரு சூழலிலே கனடா மிக வேகமாக தன்னுடைய ஏற்றுமதிகளுக்கான மாற்றுச் சந்தையை தேட வேண்டும் என்று பிரபல கனேடிய அரசியல் செய்தியாளர்களான மார்க் ராம்சி மற்றும் டொண்டா மேக்ரல்ஸ் ஆகியோர் இணைந்து எழுதிய ஒரு ஆர்டிகல் தற்போது இணையதளங்களிலே சக்கை போடு போட்டுக் கொண்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. தெஸ்டா இணையதளத்திலே அதை நேயர்கள் பார்க்க விரும்பினால் பார்க்கலாம். அதே போல அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், அல்பர்டாவினுடைய டிசேபிலிட்டி ஆர்கனைசேஷன் ஒன்றுக்கு அரசு பல தசாப்தங்களாக வழங்கி கொண்டிருந்த நிதியுதவியை நிறுத்தி இருக்கின்றது. குறிப்பாக அரசினால் வழங்கப்பட்ட ஐந்து லட்சம் கனேடிய டாலர்கள் பெறுமதியான கிராண்ட் தான் தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றதாம். இது அந்த டிசபிலிட்டி ஆர்கனைசேஷனை நம்பியிருந்த பல நோயாளிகளுக்கும் பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றதாம். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், வான்கூவரினுடைய மேயர் கென் சிம் ஒரு புதிய திட்டம் ஒன்றை கொண்டு வந்திருக்கின்றார். அதாவது இனி அரசு உதவியுடன் உருவாக்கப்படுகின்ற சப்போர்ட்டிவ் ஹவுசிங் ஸ்கீம்ஸ் எதுவுமே இருக்காது என்று சொல்லி கூறியிருக்கின்றார். புதிதாக கட்டப்படவிருந்த அனைத்து ப்ரொஜெக்டுகளையும் ஹோல்டு செய்திருக்கின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால், இந்த சப்போர்ட்டிவ் ஹவுசிங் ஸ்கீம்ஸை சுற்றிலுமாக ஒரு குறுகலான நெருக்கத்துடன் கூடிய மக்கள் தொகுதி உருவாகிறது என்று சொல்லியும், அதிலிருந்து கேங் கிரைம் நடவடிக்கைகள் உருவாகிறது என்று சொல்லியும் அவர் அவதானித்திருக்கின்றாராம். அந்த அடிப்படையிலே புதிய சப்போர்ட்டிவ் ஹவுசிங் யூனிட்ஸ்களை டவுன் டவுன் ஈஸ்ட் சைட் பகுதியிலே இனி உருவாக்குவதில் இருந்து பின்வாங்கி இருப்பதாக வான்கூவர் மேயர் தெரிவித்திருக்கின்றார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், அமெரிக்காவினுடைய வரி விதிப்புக்கு எதிராக தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்காக கனடா தரப்பானது ஒரு தரமான பதிலடியை திட்டமிட்டிருப்பது தெரிய வந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் கனடியன் டிஜிட்டல் சர்வீசஸ் டாக்ஸ் ஆனது வலுவான முறையிலே அமுல்படுத்தப்பட இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது நேரடியாக அமெரிக்காவினுடைய மிக பெரும் டெக் ஜாம்பவான்களுக்கு நடுக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனென்றால் அமெரிக்காவினுடைய இந்த டெக் ஜாம்பவான்கள் கனடாவினுடைய வர்த்தக சந்தையிலே மிக பெரும் ஆதிக்கத்தை வைத்திருக்கின்றார்கள். அமேசானாக இருக்கட்டும், அல்லது பேஸ்புக்காக இருக்கட்டும், ஆப்பிளாக இருக்கட்டும், கூகுளாக இருக்கட்டும், அல்லது டெஸ்லாவாக இருக்கட்டும், இவர்கள் கனடிய சந்தையிலே ஒரு பெரும் பங்கை வைத்திருக்கின்றார்கள். இந்த ஒரு சூழ்நிலையிலே அவர்களுக்கு டிஜிட்டல் சர்வீசஸ் டாக்ஸ் ஆனது இம்ப்ளிமெண்ட் செய்யப்படுமாக இருந்தால் நிச்சயமாக கனடாவுக்கு ஒரு மிகப்பெரிய வருமானம் ஏற்படும். அதே நேரத்திலே அமெரிக்க தரப்பிற்கு ஒரு வருமான இழப்பும் ஏற்படும். இது ஒரு வலுவான கனேடிய பதிலடியாக இந்த வரி விதிப்புக்கு இருக்கும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடாவை நேட்டோ நாடுகளிலிருந்து வெளியேறுமாறு கோரி ஒரு மிகப்பெரிய போராட்டம் ஒன்று கடந்த நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மொன்டெரியலில் நடந்திருந்தது. இந்த போராட்டமானது ஆரம்பத்தில் அமைதியாக ஆரம்பித்திருந்தாலும் இடையிலே வன்முறையாக மாறியிருந்தது. அது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வந்த போலீசார் சில தீவிர இடதுசாரிகளை அடையாளம் கண்டு அதிலே மூன்று பேரை கைது செய்தும் இருந்தார்கள். தொடர்ச்சியாக கைது படலம் நடக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையிலே கடந்த இரு மாதங்களில் புதிதாக எந்த ஒரு கைது நடவடிக்கையும் இடம்பெறவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது சில கனேடிய ஊடகங்களிலே புதிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், மவுண்டிஸ் எனப்படுகின்ற ரோயல் கனேடியன் மவுண்டட் போலீஸானது அதிரடியாக நபரொருவரை கைது செய்திருக்கின்றது. துப்பாக்கிச் சூட்டின் மூலமாக ஒருவரை காயப்படுத்தியும் ஒருவரை கொலையும் செய்திருந்த ஒரு நபரைத்தான் தற்போது டேவ்சன் கிரீக் பகுதியிலே இருக்கின்ற மவுண்டிஸ் கைது செய்திருக்கின்றார்கள். இருபத்தி மூன்று வயதான இந்த சந்தேக நபர் தற்போது போலீஸ் விசாரணையில் இருப்பதாகவும் வருகின்ற வியாழக்கிழமை நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்படுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கல்கரி பகுதியிலே லேத் மிஷின் ஒன்றிலே ஏற்பட்ட விபத்திலே நபர் ஒருவர் உயிரிழந்திருந்தார். உண்மையிலேயே இந்த சம்பவமானது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்றிருந்தது. இன்லேண்ட் மெஷினிங் லிமிடெட் எனப்படுகின்ற ஒரு நிறுவனத்தினுடைய தொழிற்சாலையில் தான் இந்த விபத்து ஏற்பட்டிருந்தது. ஆனால் அந்த தொழிற்சாலையானது உயிரிழந்த நபரினுடைய குடும்பத்திற்கு எந்த ஒரு இழப்பீட்டையும் வழங்கவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு விசாரணைகள் நடைபெற்றிருந்த நிலையிலே தற்போது நான்கு லட்சத்து இருபதாயிரம் கனேடியன் டாலர்களை இழப்பீடாக வழங்குமாறு சம்பந்தப்பட்ட நிறுவனத்திற்கு நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், உறைய வைக்கும் குளிரிலே ஆறு குடியேற்றவாசிகள் மனிடோபாவுக்கு அருகிலே அமெரிக்காவிலிருந்து கனடாவை நோக்கி சட்டவிரோதமாக எல்லையை கடக்க முற்பட்டிருந்த நிலையிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். புதிதாக ஆர்சிஎம்பி களமிறக்கிய பிளாக் ஹாக் ஹெலிகாப்டரை பயன்படுத்தி தான் வானத்திலிருந்து இவர்களுடைய நடமாட்டமானது அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாகத்தான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், ஏறக்குறைய ஒரு வருடங்களுக்கு முன்பு மர்மமான முறையிலே நபரொருவர் அல்பர்டாவின் வடக்கு பிராந்தியத்திலே, அதாவது ஃபர்ஸ்ட் நேஷனிலே உயிரிழந்த நிலையிலே கண்டுபிடிக்கப்பட்டிருந்தார். அவருடைய உடலமானது ஒரு ஃபயர் பிட் ஒன்றிலிருந்து மீட்கப்பட்டிருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையிலே அது தொடர்பான விசாரணைகளை ஒரு வருடத்திற்கு மேலாக மேற்கொண்டு வந்த போலீசார் தற்போது மூன்று பேருக்கு எதிராக குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். நீண்ட நெடுங்காலமாக செய்யப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்துதான் மூன்று குற்றவாளிகளை அடையாளம் கண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவினுடைய நடவடிக்கைகள் சமூக வலைத்தளங்களிலே சிறுவர்களை காப்பாற்றுவதற்கு போதுமானதாக இல்லை என்கின்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டு தற்போது வைக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக கனடிய சட்டத்தரணிகள் சேர்ந்து கடுமையான அழுத்தங்களை கொடுக்க தொடங்கி இருக்கின்றார்கள். குறிப்பாக குழந்தைகளை ஆன்லைன் மூலமாக தொடர்பு கொண்டு ஏமாற்றி ஆபத்துகளில் தள்ளிவிடுகின்ற பல குழுக்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்று சொல்லியும் அவர்களிடமிருந்து அந்த குழந்தைகளை காப்பாற்றுவதற்கு போதுமான நடவடிக்கைகள் கனடிய அரசு எடுக்கவில்லை என்று சொல்லியும் தான் பெரும் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே குறிப்பாக பதிமூன்று வயதான தன்னுடைய மகளை தொலைத்திருக்கின்ற எட்மண்டன் பகுதியைச் சேர்ந்த தாயாரான மெரிண்டா ஜோர்டனினுடைய உருக்கமான ஒரு பேட்டி கூட தற்போது சமூக வலைதளங்களிலே வைரலாகி கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவினுடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி ஒரு புதிய எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார்கள். அதாவது போதை மருந்து கடத்தல்காரர்கள் தங்களுடைய அந்த பணத்தை வெள்ளையாக்குவதற்கு போலியான கேசினோ ஆப்களை பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்லியும் குழுவாக சேர்ந்து அவர்கள் அதிலே விளையாடுவது போல விளையாடி பெருந்தொகை பணத்தை வெள்ளையாக்குகின்ற செயற்பாட்டில் ஈடுபடுகிறார்கள் என்கின்ற ஒரு அதிர்ச்சி தகவலை கனடியன் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிகள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், அல்பர்டா எட்மண்டனை சேர்ந்த பதின்ம வயதான இளைஞர் ஒருவர் கரீபியன் தீவுகளில் ஒன்றான டொமினிக்கன் ரிப்பப்ளிக்கில் வைத்து கடுமையாக தாக்கப்பட்டிருக்கின்றார். அதாவது அங்கே இருக்கின்ற பியூண்டா கேனா ரெசார்ட் பார் எனப்படுகின்ற ஒரு உல்லாச மதுபான விடுதியில் வைத்துத்தான் அவர் தாக்கப்பட்டிருக்கின்றார். மேலும் தலையில் தாக்கப்பட்டதன் காரணமாக அவருடைய மூளை கடுமையாக சேதமடைந்திருக்கின்றது என்றும் இதன் காரணமாக அவர் கோமா நிலைக்கு சென்றிருக்கின்றார். மேலும் இந்த தாக்குதல் சம்பவங்கள் தொடர்பிலே கண்கண்ட சாட்சியங்களின் ஊடாக டொமினிக்கன் ரிப்பப்ளிக் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் நான்காம் தேதி பிரிட்ஸ்னல் ரிச்சார்ட் எனப்படுகின்ற ஹெய்ட்டியைச் சேர்ந்த ஆண் ஒருவர், நாற்பத்தி நான்கு வயதான இவர் அமெரிக்க கனேடிய எல்லையிலே பிணமாக மீட்கப்பட்டிருந்தார். அதிலும் வெறும் நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் தண்ணீர் மட்டமுடைய ஒரு குழியிலேதான் அவர் வீழ்ந்து கிடந்திருக்கின்றார். இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால் மர்மமாக இருந்திருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையிலே அவருடைய மரணம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வந்த சட்ட வைத்திய அதிகாரி, அதாவது கொரோனர் தெரிவித்த கருத்தின் அடிப்படையிலே அவருடைய மரணமானது தண்ணீரில் மூழ்கியதாலும் அதே போல ஹைபோதெர்மியாவினாலும், ஹைபோதெர்மியா என்று சொன்னால் தொன்னூற்றி ஐந்து டிகிரி ஃபரன்ஹைட், அதாவது முப்பத்தி ஐந்து பாகை செல்சியஸை விட உடல் வெப்பநிலை குறைகின்ற போது ஏற்படுகின்ற கோல்டு ஸ்ட்ரோக் என்று சொல்லப்படும். சோ இந்த இரண்டு காரணங்களினாலும் அவருடைய மரணம் சம்பவித்திருந்திருக்கின்றது என்று கொரோனர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் அவருடைய மரணமானது மிக கொடூரமான ஒன்றாக இருந்திருக்கின்றது என்றும் சட்டவிரோத எல்லை கடப்புகள் எந்த அளவிற்கு ஆபத்தானது என்பதையும் இந்த ஒரு விடயம் வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, ஹெல்த் கனடாவினுடைய அறிவிப்பு ஒன்று வந்திருக்கின்றது நேர்களே. அதாவது டேலா எனப்படுகின்ற வட அமெரிக்க நிறுவனம் ஒன்றினால் தயாரிக்கப்பட்ட விளக்குகள் தற்போது தீப்பற்றக்கூடிய அபாயத்தை கனடா முழுவதும் ஏற்படுத்தி இருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலை தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இடையிலான காலப்பகுதியிலே ஏறக்குறைய நூற்றி அறுபத்தி நான்கு யூனிட்கள் அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தினுடைய விளக்குகள் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையிலே அந்த நைட் லேம்பிலே ஏற்படுகின்ற ஒரு ஃபெயிலியர் ஆனது அதில் இருக்கின்ற லித்தியம் அயன் பேட்டரியை ஓவர்ஹீட் ஆக்கி அதன் பின்னர் தீ விபத்து ஏற்பட வழி சமைக்கிறது என்பதை கனடியன் ஏஜென்சிஸ் கண்டறிந்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக அந்த விளக்குகள் சந்தையிலிருந்து திரும்ப பெறப்படுகிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், ஃபெர்கஸ் பகுதியைச் சேர்ந்த எலிசபெத் எனப்படுகின்ற பெண் ஒருவர் நாற்பது மில்லியன் கனேடியன் டாலர்களை லொட்டோமேக்ஸ் ஜாக்பாட்டிலே வென்றிருக்கின்றார். கடந்த மாதம் நடைபெற்ற லொட்டோமேக்ஸ் ஜாக்பாட் ட்ரோவில் தான் இவர் இந்த வெற்றியை சாத்தியமாக்கி இருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அவர் தன்னுடைய லொட்டரி டிக்கெட்களை லோக்கல் வெரைட்டி ஸ்டோர் ஒன்றிலே பரிசோதித்து பார்ப்பது வழமை என்றும், அவ்வாறு கடந்த சனிக்கிழமை பரிசோதித்து பார்த்தபோதுதான் அவர் இந்த மிகப்பெரிய வெற்றியை அடைந்திருப்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்த செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவினுடைய ஒரு புதிய நெருக்கடி நிலை ஒன்று தொடர்பான தகவல் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அதாவது தற்போது அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையிலே ஒரு வர்த்தக போர் ஆரம்பிப்பதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையிலே கனடாவானது தன்னுடைய முதல் தெரிவாக அமெரிக்காவிற்கான எரிபொருள் வளங்களை மட்டுப்படுத்தலை ஒரு முக்கிய எதிர்ப்பு பதிவு நிலையாக வைத்திருக்கின்றது. ஆனால் அப்படி செய்யுமாக இருந்தால் கனடா தன்னுடைய பொருளாதார மேம்பாடுகளுக்காக எரிபொருளை வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய வேண்டிய ஒரு தேவை ஏற்படலாம். ஆனால் அப்படி வருகின்ற போது கனடா ஒரு முக்கியமான குரூட் ஆயில் பைப்லைனை பாவிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றதாம். ஏனெனில் கணிசமான பைப்லைன்கள் அமெரிக்க எல்லைக்கு உள்ளாகத்தான் செல்கின்றதாம். குறிப்பாக வெஸ்ட்ரிச் மரைன் டெர்மினலில் இருந்து போர்ட் ஆஃப் வான்கூவரை பார்த்தோமாக இருந்தால் இதுதான் சர்வதேச சந்தைக்கு கனடா எரிபொருளை ஏற்றுமதி செய்கின்ற மிக முக்கியமான தளமாக இருக்கின்றது. ஆனால் அதற்குரிய பைப்லைன்ஸ் அமெரிக்கா ஊடாக செல்கின்றதாம். இதன் காரணமாக டிரான்ஸ் மவுண்டைன் எக்ஸ்பான்ஷன்ஸ் எனப்படுகின்ற கனடா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் முதலாம் தேதி கட்டி முடித்த எக்ஸ்பான்ஷன் லைன் தான் கனடாவுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு தெரிவாக மாறி இருக்கின்றதாம். அமெரிக்கா தன்னுடைய எதிரி நாடு போல மாறும் என்பது கனடா கனவிலும் நினைக்காத ஒரு விடயமாக இருந்திருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் அனைத்து முட்டைகளையும் ஒரே பாஸ்கெட்டில் வைத்தது போல கனடா முற்று முழுவதுமாக அமெரிக்காவை நம்பி மட்டுமே இருந்திருக்கின்றது. அது மிகவும் தவறான ஒரு முன்னுதாரணமாக பல நாடுகளுக்கு தற்போது மாறிவிட்டது என்கின்ற ஒரு பெரும் விமர்சனமானது தற்போது கனடா மீது வைக்கப்பட தொடங்கி இருக்கின்றது. குறிப்பாக இது ஆங்கிலத்திலே ஒரு வார்த்தையிலே தெளிவாக கூறுகிறார்கள், இன்டர் கனெக்டட்னஸ். அதனுடைய மீனிங் என்னப்படி என்று சொன்னால் the state of being connected with each other. அதுதான் இருமுனை கத்தி போல கனடாவை தற்போது அமெரிக்காவுடன் நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார்கள். குறிப்பாக ஒருவேளை ஏற்கனவே கனடா சுதாகரித்திருந்திருக்குமாக இருந்தால் இந்த பைப்லைன்களை தன்னுடைய எல்லைகளுக்கு உள்ளாகவே முழுவதுமாக புதைத்திருக்க முடியும் என்று சொல்லப்படுகின்றது. அதே போல கனடா கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், கனடாவினுடைய நிலைப்பாடுகளுக்கு எதிரான ஒருவர் அல்லது கனடாவை ஆக்கிரமிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒருவர் அமெரிக்காவிற்கு அதிபராக வருவார் என்பது கனடிய தரப்பானது கொஞ்சம் கூட நினைத்து பார்க்காத ஒரு விடயமாக இருந்திருக்கின்றதாம். எது எப்படியோ இதை அவர்கள் எப்படி கையாளப் போகிறார்கள் என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கின்றது. இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, செய்திகள் தொடர்பில் உங்களுடைய கருத்துக்கள் விமர்சனங்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கின்ற அதேவேளை மறக்காமல் கனேடிய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கீழே ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் லிங்க் இருக்கின்றது. உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்தி அதில் இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். கனேடிய தொலைபேசி இலக்கங்கள் மட்டும்தான் அதிலே சேர்த்துக் கொள்ளப்படும். ஏனென்றால் அது உங்களுடைய தனி உரிமை, அதாவது பிரைவேசியை பாதுகாப்பதற்காக. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.